ஆசைக்கு நீ அறிவுக்கு நான். ஒரு மனிதர் கேட்கிறார், பெண்களை இடத்திலே ஆணுக்கும் பெண்ணுக்கும் அறிவு ஒன்றே, பெண் மனம் பேதையின் ஆடும் என்று அகத்தியர் கூறினாரே. வேதனை என்ன? அறியாமை. அது ஆணுக்கு மட்டும்தான், பெண்ணுக்கு அல்லவா? பெண்ணுக்கு மட்டும்தான் ஆணுக்கு அல்லவா? அப்படின்னு பெண்ணுக்கு இருக்கிற மூலியமா தான் ஆணு மூலியமா பரவுது அப்படின்னு அகத்தியர் சொல்லியிருக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்க, அப்படி இருக்கும்பொழுது நாதமும் பெண்ணுக்கும் விந்துமும் ஆணுக்கும் உற்பத்தியாகிற காலகட்டத்திலே ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உடம்பிலே இருக்கும் தன்மையிலே எப்படி ஒரு மனிதனை ஆண் பெண் என்று பிரித்து வைத்து வைத்திருக்கிற காரணம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆசைக்கு நீ அறிவுக்கு நான் அப்படிங்கிற கொடுக்குற மாதிரி எந்த ஒரு பொருளும் ஆசை ஒன்று வச்சா அந்த ஆசை அப்படிங்கிறது அடுத்த பொருள், அதுதான் நீ. அது மூலியமா வர்றது தான் பாசம், அது மூலியமா வர்றதுதான் காமம், அது மூலியமா வர்றது கோபம், அதனால வரக்கூடியத தற்பெருமை, அதனால வரக்கூடிய வீரம். அந்த ஆசைக்கு நீ இது தவறு, இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு சொல்லி அறிவுக்கு நான் அந்த அறிவு கொண்டு இருந்தால் ஜெயிச்சிடலாம். உலக இயக்கங்கள் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா எல்லாமே கேட்டதே உட்கார்ந்த இடத்துல கிடைச்சிருச்சு. ஆஞ்சநேய மாதிரி ராமர் கேட்ட மாதிரி சீதை கேட்பா, ஆஞ்சநேயா நானும் ராமரும் பிரிஞ்சிருந்து வந்து இன்னைக்கு தான் ஒன்று சேர்ந்துருக்குறோம், அதனால் கொஞ்சம் பேசணும்னா நீ நிறைஞ்சல உட்காந்துருக்கிற, நீ ராமருக்கு ஏதாவது வேணுங்கிற பொருள் ஒன்று வாங்கிட்டு வரணும்னு சொன்ன உடனே அப்போ ஏதோ ஒரு பூ கேட்பார், ஏதோ பழம் கேட்பார் அப்படின்னு தட்டுவார், கைக்கு வந்துடுது, இந்த பிடிச்சிடுறாரு. இப்படி செய்யும் தருவானிலே அந்த மனைவியானவள் அந்த கணவனானவர் கேட்ட இடத்திலே கிடைக்கின்றோம். அப்போ ஒரு மனிதன் வந்து கேட்ட இடத்துல எல்லாம் கிடைச்சிருச்சுன்னா பிரம்மச்சாரி தான் இருக்கணும். எந்த காமம் குரோதம் மோகத்துக்கு வேலை அல்ல. அப்ப காமம் மோகம் ஒரு உழைப்பு ஒரு சிந்தனை ஒன்று வருதுன்னா அந்த ஆசை என்னும் ஒரு பொருள், பற்று என்னும் பொருள் வெளியிருந்து உள்ள வரணும். அப்ப அது ஒரு பெண்ணாக வச்சிருக்கணும். அந்த பெண்ணுக்கு இனிமையான குரல், கால் குழலான கூந்தல், கண் விழிகள், மார்புகள், இடுப்புகள், பாசங்கள் வரக்கூடிய குணங்கள், கொலுசு சத்தம், வளைவி சத்தம், லட்சுமி கலசமான முக அமைப்புகள் கொடுக்கப்பட்டு அதை உற்பத்தி பண்ணி அதன் மூலியமா அவளுக்கு உழைப்பு, அவளுக்கு சேமிப்பு, அவளுக்கு கொடுக்கக்கூடிய நல்லதை கெட்டது மூலியமா நாம் வெளியே போய் சிந்தித்து வரும் பொழுது அந்த பொருள் வருகிறது. அதுக்குத்தான் ஆண்டவன் பிரித்து வச்சிருக்கிறான்.
அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி சிவனும் பார்வதி ஒன்றாக இருந்து விட்டால் பிரச்சனை இல்லை. அந்த சிவனும் பார்வதி தனித்தனியாக வரப்போய்த்தானே முருகன் கணேசன் உலக இயக்கம் வந்திருக்கிற மாதிரி தனித்தனியாக ஒன்றா இருக்கணும். ஒன்றா இருந்தால் உலகத்தில் வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் உலகத்தில் வந்து அப்படி பிரித்து வைக்க பார்க்கணும், நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த உடம்பு பிரித்து வச்சிருக்கிறான். இது இன்னும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். இன்னும் இதுக்கு மேலே என்ன உள்கடை போட்டிருக்கிறாங்கிற அந்த தவநிலை பட்டா தான் தெரியும் அப்படிங்கிற விஷயம்.